அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வஅசீலா. والصلاة والسلام على أشرف خلق الله بشيرا ونذيرا صلى الله على سيدنا ونبينا مولانا محمد تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صدق الله المولانا العظيم. عن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: بشروا ولا تنفروا. صدق نبي الله سيد البشر முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் அல்லாஹ் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அவனுடைய அன்பும் அருளும் நமது உயிரிலும் மேலான ஹாத்தமுன் நபியீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே இங்கே வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இனி வர இருக்கக்கூடிய மூமின்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல துவாக்களோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் மனிதர்கள் குணங்களால் வேறுபட்டவர்கள். உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் குணங்களால் வேறுபட்டவர்கள். மனிதர்கள் குணங்களில் வேறுபட்டு இருந்தாலும் உலகத்தில் மனித சமுதாயம் நிலைப்பதற்கும் நீடிப்பதற்கும் வளர்வதற்கும் வளமான வாழ்வை பெறுவதற்கும் அல்லாஹ் சில வழிகளை நமக்கு சொல்லித் தருகிறான். மனித வாழ்வு பல்வேறு தொடர்புகளால் ஆனவை. மனித வாழ்வு பல்வேறு தொடர்புகளால் ஆனவை. அதிலுள்ள ஒவ்வொரு தொடர்புகளும் அது அழகானது, உன்னதமானது. அந்த தொடர்புகள் உலகம் உள்ளவரை அது நிலைப்பதற்கும் நீடிப்பதற்கும் அதில் அது வளருவதற்கும் இஸ்லாம் பல வழிகளை நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில பழக்கங்கள் இருக்கிறது வாழ்க்கையில் அது வரவே கூடாது. எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் அது வராமல் பாதுகாத்து வாழ வேண்டும். நமக்கு எப்பொழுதும் அது விஷயத்தில் ஒரு தனி கவனம் இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த பழக்கம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துவிடுமானால் வாழ்க்கையையே தொலைத்து விடுவீர்கள், குடும்பத்தை இழந்து வாழ்வீர்கள். மனித வாழ்க்கையில் உள்ள அந்த தொடர்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு நொந்து வாழ்வீர்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் வராமல் பாதுகாக்க வேண்டிய ஒரு மோசமான பழக்கம், ஒரு மோசமான பழக்கம், யாரையும் வெறுப்படைய செய்யாதீர்கள். மற்றவர்களின் வெறுப்பை எந்த நிலையிலும் நீங்கள் சம்பாதி விடாதீர்கள். எந்த நிலையிலும் உங்களை வெறுக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்த நடக்காதீர்கள் என்று இஸ்லாம் நமக்கு ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத் தருகிறது. அது குறித்து அல்லாஹ் சொல்ல வருகிற போது சொல்லித் தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், யகூலூன ரப்பன இக்ஃபிர் லனா வல் இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு. யா அல்லாஹ், எங்களையும் ஈமான் கொண்டு எங்களை முந்தி சென்ற எங்களுடைய சகோதரர்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களுடைய உள்ளத்தில் ஈமான் கொண்ட மற்றவர்களை பற்றி வெறுப்பை ஏற்படாமல் பாதுகாப்பாயாக என்று ஒவ்வொரு மூமின்களும் மூமின்கள் துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். மூமின்கள் இப்படி துஆ செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். ஒவ்வொரு மூமினின் ஈமானுடைய அடையாளம் இதுதான் என்கிறான் அல்லாஹ். ஒரு மூமினுடைய அடையாளம் மற்றவர்களை மற்றவர்களை வெறுக்கடைய செய்யக்கூடாது, மற்றவர்களுடைய வெறுப்பை சம்பாதிக்க கூடாது, பிறர் உங்களை வெறுக்கக்கூடிய அளவுக்கு நடக்கக்கூடாது என்பதுதான் ஒரு உண்மையான மூமினுடைய வெளிப்பாடாக இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் இந்த பழக்கம் வராமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அது வரவே கூடாது என்கிறான் அல்லாஹ் தாலா. பொது காரியங்களில் எல்லா நிலையிலும் அதில் தனி கவனம் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று ரப்பு சொல்லி தருகிறான். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய வாழ்வியல் சூழலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான அத்தனை வழிகளையும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஒரு மனிதர் மற்றவர்களை வெறுப்படையாமல் எவ்வாறு வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். தனி மனிதனுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், கூட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையிலும் உங்களுடைய தொடர்பு அது நிலைப்பதற்கும் நீடிப்பதற்கும் வளர்வதற்கும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை பாதுகாத்து வாழ வேண்டும் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பொழுதுமே அது விஷயத்தில் உங்களுக்கு தனி கவனம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் அந்த பழக்கம் வரவே கூடாது என்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற தொடர்புகள் இந்த உலகம் உள்ளவரை நீடிப்பதற்கும் நிலைப்பதற்கும் இந்த பழக்கம் வராமல் இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகிற போது இங்கே ஒரு செய்தியை சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள், பஷீரு பஷீரு, நீங்கள் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துங்கள், நீங்கள் பிறரை சந்தோஷப்படுத்தி வாழுங்கள். வலா துனஃபிரு, அவர்களுடைய வெறுப்பை நீங்கள் சம்பாதித்து விடாதீர்கள், யாரையும் வெறுப்படைய செய்து விடாதீர்கள், பிறர் வெறுப்படைகிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இந்த செய்தியை கற்றுத் தருகிறார்கள். பஷீரு, நீங்கள் யாரை எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி வாழுங்கள். வலா துனஃபிரு, யாரையும் வெறுப்படை வெறுப்படைய செய்து வாழாதீர்கள்.
மத்தவங்க வெறுப்படைகிற அளவுக்கு நீங்கள் நடக்காதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கூட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பள்ளி கல்லூருடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், அலுவலக வாழ்க்கையாக இருக்கட்டும், நட்பின் தொடர்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மற்றவர்களை வெறுக்கடையக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள், யாரையும் வெறுப்படைய செய்யாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதற்கான வழிகளை கற்றுத் தருகிறார்கள். ஒரு அழகான சம்பவம் தப்சீர் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அழகான சம்பவம் தப்சீர் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை ஹாத்திப் இப்னு அபீ பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற சஹாபியினுடைய அடிமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல வர்றாங்க. ஹாத்திப் இப்னு அபீ பல்தாவுடைய அடிமை ரசூல் இடத்துல வராங்க. வந்து தன்னுடைய எஜமானனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. தன்னுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய ஹாத்திப் இப்னு அபீ பல்தாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க? அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், லயதுகுலன்ன ஹாத்திபுன் நார் ஐலி கஸ்ரதி மா வலமனி. நாயகமே, என்னுடைய எஜமானாக இருக்கக்கூடிய ஹாத்திப் இப்னு அபீ பல்தா இருக்கிறாரே, அவர் எனக்கு செய்த பல அநியாயங்களின் காரணமாக, அவர் எனக்கு செய்த பல அநியாயங்களின் காரணமாக அவர் நரகத்துக்கு போய்விடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிமையை கண்டிச்சாங்க. அந்த அடிமையை கண்டிச்சாங்க. யாருடைய வெறுப்பையும் நீ சம்பாதித்து விடாதே என்று கடித்தார்கள். எஜமானனுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீ இப்படி நடக்காதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். அவர்கள் கண்டிக்கும் விதமாக ரசூல் அவரை கூப்பிட்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அடிமையிட சொன்னாங்க, நீ போய் சொல்ற, ஹாத்திப் இப்னு அபீ பல்தா எனக்கு செய்த அநியாயத்தின் காரணமா நரகத்துக்கு போயிருவான்னு சொல்லி அதை நீ போய் சொல்ற. ஏன் தெரியுமா? அவர் சாதாரண ஒரு சஹாபி அல்ல. அவர் சாதாரண ஆளுன்னு நினைச்சுக்கிட்டியா? அன்னஹு ஷஹீத பத்ரன் வல் ஹுதைபி வல் ஹுதைபியா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிமையிட்ட சொன்னாங்களா, நீ பொய் சொல்லுகிறாய், நீ உன்னுடைய எஜமானனை நீ சாதாரண ஆளு நினைச்சுக்கிட்டியா? அவர் பத்ர் போன்ற எல்லா யுத்தங்களிலும் நபியோடு நின்று போர் செய்தவர். பத்ர் போன்ற இஸ்லாத்தினுடைய எல்லா யுத்தங்களிலும் நபியோடு நின்று போர் செய்தவர் என்பது மாத்திரமல்ல, எல்லா யுத்தங்களிலும் அம்பு எய்வதில் அவர் பிரபலமானவர். அம்பு எய்வதில் அவர் பிரபலமானவர். பத்ருடைய சஹாபாக்களை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது ஃபஃஅலூ மா அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், நான் அவர்களை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லி தருகிறான். எனவே நீ பொய் சொல்கிறாய் என்று எஜமானனுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீ இப்படி நடக்காதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கண்டித்ததாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் இந்த பழக்கம் வரவே கூடாது என்று சொல்லி தர் கற்றுத் தருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த மோசமான பழக்கம் வராமல் பாதுகாத்து வாழ வேண்டும் என்று சொல்லுவார்கள். பொது காரியங்களில் உங்களுக்கு இது விஷயத்தில் தனி கவனம் இருக்கணும் என்று நமக்கு கற்றுத் தருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிதான் வாழ வேண்டும் என்று சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் இது விஷயத்தில் ஜெயித்து காட்டினார்கள். இப்படியே வாழ்ந்து காட்டினார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் யாரையும் வெறுப்படைய செய்ததில்லை. எல்லா சந்தர்ப்பத்திலும் யாருடைய வெறுப்பையும் நபிகள் சம்பாதித்ததில்லை. மற்றவங்கள் வெறுப்படையக்கூடிய அளவுக்கு நபி அவர்கள் எந்த நிலையிலும் நடந்ததில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், கூட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், பொது காரியமாக இருக்கட்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் வெறுப்படைய செய்ததில்லை. யாருடைய வெறுப்பையும் எந்த நிலையிலும் சம்பாதித்ததில்லை. மற்றவங்கள் வெறுக்கிற அளவுக்கு நபி நடந்ததில்லை. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதற்கு உலகத்துல உதாரணம் ரசூலுடைய வாழ்வு தான். இதற்கு உலகத்துல உதாரணம் நபியினுடைய வாழ்க்கை தான். இது விஷயத்தில் நமக்கு எடுத்துக்காட்டு நபியினுடைய வாழ்க்கை. இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே ஒரு ஹதீஸை பதிவு செய்வார்கள். அன்னி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த ஹதீஸை சொல்றாங்க. சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்ல கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா பலகவு அன் ரஜுலின் ஷைஅன் லம் யகுல் லஹு குல்த கதா கதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கம் என்ன தெரியுமா? யாரையும் வெறுப்படைய செய்ததில்லை. யாரையாவது பத்தி எதையாவது கேள்விப்பட்டா, எந்த மனிதரையாவது பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது கேள்விப்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வெறுப்படைகிற அளவுக்கு நடந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கிட்ட போய் நீ ஏன் நேரடி செஞ்ச அப்படின்னு சொல்லி நேரடியா கேட்டு அவரை வெறுப்படை செய்ய மாட்டார்கள்.
அவர்கள் வெறுக்கக்கூடிய எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். ஏன் செஞ்ச, என்ன காரணம் என்று நேரடியா அவங்கள்ட்ட போய் கேட்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? மாபால் அக்வாம் யகூலூன கதா கதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்யும் போது சொல்லுவாங்க, சிலருக்கு என்ன ஆச்சு, இங்க வாழக்கூடிய இஸ்லாமியர்களில் சஹாபிகளில் மக்களில் சில பேருக்கு என்ன பிரச்சனை, யகூலூன கதா கதா, அவர்கள் இப்படியெல்லாம் பேசி அலைகிறார்கள், அவர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்களே தவிர அவர்கள் வெறுப்படையாத அளவுக்கு யார்கிட்டையும் எதையும் செய்ய மாட்டான். மற்றவர்கள் வெறுக்கு வெறுக்கக்கூடிய அளவுக்கு தான் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு சொல்லி தர்றாங்க. ஒரு செய்தி ஹதீஸ்ல வருது, ஒரு செய்தி ஹதீஸ்ல வருது. இது விஷயத்துல நமக்கு எடுத்துக்காட்டாக நபியுடைய வாழ்க்கையை சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எடுத்து சொல்றாங்க எடுத்து சொல்றாங்க. ரஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா வஜ்ஹி ரஜுலின் சஃபரத்தன். ஒரு மனிதர் வந்தார். ஒரு அழகான சம்பவம். ஒரு மனிதர் ரசூலுடைய சபைக்கு வந்தாங்க. அவருடைய முகத்துல ஒரு மஞ்சளா ஏதோ ஒரு கரை மாதிரி இருந்துச்சு, அது அசிங்கமா இருந்துச்சு, அடுத்தவங்க பார்த்தா வெறுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு சொல்லல. அப்படி ஏதாவது சொன்னா அவருக்கு அப்படி சொல்றது அவர் வெறுப்படைவாரோ என்று ரசூல் சொல்லல. ஒரு சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை கூப்பிட்டாங்க, சொன்னாங்க, இவருடைய அந்த முகத்துல இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் அது அசிங்கமா இருக்கு, யாராவது பார்த்தா வெறுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு, அவருடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு, எனவே நீங்க போய் அவர்கிட்ட சொல்லுங்க, அதை கழுக சொல்லுங்க, அந்த மஞ்ச கரையை அதை அழிக்க சொல்லுங்க என்று ஒரு சஹாபியிடத்தில் சொல்லி சொன்னார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க. அவர்கள் வெறுக்கும் எந்த காரியத்தையும் ரசூல் தங்களுடைய வாழ்க்கையில் செய்ததில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த நிகழ்ச்சியை நமக்கு எடுத்து சொல்வார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இது விஷயத்தில் தனி கவனம் செலுத்தினார். யாருடைய வெறுப்பையும் சம்பாதிக்கக்கூடிய எந்த காரியத்தையும் வாழ்க்கையில் செய்ததில்லை. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னொரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து சொன்னாங்க.
ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்ருடைய போர்க்களத்தில் நடந்து கடந்து கொண்ட ஒரு மனிதரிடத்தில் வெறுப்பா நடக்கிறாரு, அவருடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உமர் நடக்கிறார் என்று நபி அவர்கள் கேள்விப்பட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூப்பிட்டாங்க, கேட்டாங்களாம் கூப்பிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒமா இத்ரீக ஹாதர் ரஜுல், அந்த மனிதர் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், அவர்கிட்ட ஏன் நீங்க வெறுப்பா நடக்கிறீங்க, அவருடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க ஏன் இப்படி செய்யறீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்து விட்டு சொன்னாங்க, அவர் பத்ருடைய சஹாபாக்களில் ஒருவர், பத்ரீன்களில் ஒருவர். பத்ரீன்களை குறித்து அல்லாஹ் மலக்குமார்களை சாட்சியாக்கி நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன் என்று சொல்லுகிறான். பத்ரீன்களை நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் மலக்கை சாட்சியாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஃபபாலு மா ஷிதும், அவர்கள் என்ன வேண்டுமேனாலும் செய்து கொள்ளட்டும், நான் அவர்களை மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லியிருக்க, அவரிடத்துல நீங்க வெறுப்பா நடக்கிறீங்களே, அவருடைய வெறுப்பை நீங்கள் சம்பாதிக்கிறீங்களே, அவ்வாறு செய்யாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூப்பிட்டு கண்டிச்சாங்களாம். இந்த ஹதீஸினுடைய கடைசியில ராவி சொல்றாரு, அதற்கு பிறகு அதற்கு பிறகு பத்ர் சஹாபாக்கள்ல யாரை பார்த்தாலும் இவங்க கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பாங்களாம். எதுக்கு வம்புண்டு? பத்ர் சஹாபாக்கள்ல யாரை பார்த்தாலும் இவங்க கொஞ்சம் ஒதுங்கியே இருப்பார்கள் என்று ஹதீஸினுடைய ராவி இந்த செய்தியை பதிவு செய்கிறார். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நிறைய மனிதர்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க, குடும்பத்தை இழந்து நிற்கிறார்கள். வாழ்க்கையில் ஏற்பட்ட பல தொடர்புகள் பாதிக்கப்பட்டு பிரிவினையை சந்திச்சு நொந்து வாழ்றாங்க. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதற்கான காரணத்தை சொல்ல வரக்கூடிய மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? மனைவி மனைவி கண்ண கணவனுடைய வெறுப்பை சம்பாதித்த காரணத்தால் அந்த தொடர்பில் நொந்து வாழ்கிறார். ஒரு கணவர் மனைவியினுடைய வெறுப்பை சம்பாதித்த காரணத்தினால் வாழ்க்கையில் இன்பம் இல்லாமல் நிம்மதி இழந்து வாழ்கிறார். பிள்ளைகள் பெற்றோர்களை வெறுத்து வாழக்கூடிய காரணத்தினால் அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாத ஒரு நிலையை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொருவர்களுடைய வாழ்க்கையை தொலைத்ததற்கான காரணங்களை மார்க்க அறிஞர்கள் பட்டியலிட்டு சொல்லுகிறார். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, உங்களுடைய ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலும் யாரையும் வெறுப்படைய செய்யாதீர்கள், யாருடைய வெறுப்பையும் எந்த நிலையிலும் நீங்கள் சம்பாதித்து விடாதீர்கள். மற்றவங்கள் மற்றவர்கள் உங்களை வெறுக்க வெறுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடக்காதீங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய அழகான பாடம். இந்த வாழ்க்கையை கொண்டுதான் நீங்கள் உலகத்தில் வாழக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வகையான அந்த வாழ்க்கை நீடிப்பதற்கும் நிலைப்பதற்கும் அது வளருவதற்கும் வளமான வாழ்க்கையை பெறுவதற்கும் இந்த பண்பு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தர்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையை குறித்து சொல்லும் போது சொல்லுவாங்க, லா யஃப்ரக் முஃமினுன் முஃமினன், ஒரு கணவர் ஒரு மனைவியை பிரிஞ்சு வாழ வேண்டாம். இதா கரிஹ ஷைஅன், ஒரு கணவர் ஒரு மனைவியை பிரிஞ்சு வாழ வேண்டாம். ஏதாவது ஒரு செய் ஒரு விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு வெறுப்ப தந்தா, அவங்க செய்யற ஒரு காரியம் உங்களுக்கு வெறுப்படைய செய்தால், இன்னொரு குணம் இன்னொரு காரியம் அது உங்களை திருப்தி அடைய செய்யும். அதை கொண்டு உங்களுடைய திருமண வாழ்க்கையை குடும்ப வாழ்க்கையை நீங்கள் நீடிக்க செய்யுங்கள், நிலைக்க செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான வழிகளை நமக்கு சொல்லி தருவார்கள். குடும்ப வாழ்க்கையில் பிரிவினையோ மனக்கசப்போ வெறுப்படையக்கூடிய அந்த நிலையே இல்லாமல் வாழ்வதற்கான வழிகளை ரசூல் சொல்லி தரும் பொழுது இப்படி சொல்லி தருவார்கள். கணவனோ மனைவியோ பிடிக்காத வெறுக்கக்கூடிய ஒரு காரியத்தை கணவன் செய்தால் அல்லது மனைவி செய்தால் இன்னொரு காரியம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் செய்யறத, அதை நினைச்சு நீங்கள் பொருந்தி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான வாழ்க்கை வழிமுறையை நமக்கு கற்றுத் தருகிறார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இப்படி சொன்னார்கள், அஹபீப ஹபீபக ஹவுனம்மா, அஹபீப ஹபீபக ஹவுனம்மா, நீங்கள் யாரை நேசிச்சாலும் சரி கொஞ்சம் அளவா நேசிங்க. அஹபீப ஹபீபக ஹவுனம்மா, நீங்க யாரை நேசிச்சாலும் அளவா நேசிங்க, கொஞ்சமா சரிசம், அதாவது சாதாரணமா நேசிங்க. ஏன்னா அசா ஐயகூன பி கைலக யௌமம்மா, என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்க உங்களை வெறுக்க வெறுக்கலாம், அவங்களுடைய வெறுப்பு நீங்க சம்பாதிக்கலாம், அல்லது உங்க நீங்க நடக்கக்கூடிய நடப்பு உங்களை உங்களை அவங்கள வெறுக்க செய்யலாம். எனவே நீங்க யாரை நேசிச்சாலும் சரி கொஞ்சம் அளவா நேசிங்க. அதே போல அபகல பி கைலக, நீங்க யாரை வெறுத்தாலும் அளவாவே வெறுத்து கொள்ளுங்க. யாரை நீங்க வெறுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் லைட்டா வெறுங்க. ஏன்னா அசாயகூன ஹபீபக யௌமம்மா, ஒரு நாள் அவங்க உங்களுடைய நேசராக ஆகலாம். எனவே நீங்க நேசிக்கக்கூடிய அந்த நேசமும் நீங்கள் வெறுக்கக்கூடிய அந்த வெறுப்பும் கொஞ்சமா இருக்கட்டும், செலவா இருக்கட்டும், அளவுக்கு மீறி இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில அது நிலை பெறுவதற்கும் நீடிப்பதற்கும் அது பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் இது சிறந்த ஒரு வழி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. தனி மனிதனுடைய வாழ்க்கையில் நீங்க இதை ஃபாலோ பண்ணி வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எல்லா காரியத்திலும் வெற்றி. அலுவலகத்தில் இப்படி வாழும் பொழுது அதுல வெற்றி, பள்ளி கல்லூரிகளுடைய காரியங்களில் நீங்கள் இந்த நிலையோடு நீங்கள் ஒரு ஒருவரோடு ஒருவரோடு பழகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அது நிலை பெறும், பாதிக்கப்படாமல் நீடிக்கும் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித்தரான். குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய மனைவி மக்களோடு உங்களுடைய பிள்ளைகளோடு பிரியம் வச்சாலும் சரி, வெறுப்பை காட்டினாலும் சரி, அளவா கொஞ்சமா காட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அது நீடித்து நிலைக்கும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லித்தர்றான். பொது காரியங்களில் யாராவது உங்களுக்கு பிடிக்கல, வெறுப்பை உடனே காட்டிடாதீங்க, அளவா வைங்க. அது மாதிரி பிடிச்சிருக்கு அவர் தான் எல்லாமே அப்படின்னு அவரை வந்து தூக்கி வச்சிடாதீங்க. ஒரு காலத்துல அவர் உங்களுக்கு வெறுப்படைய செய்யலாம். எனவே எல்லாத்திலையுமே உங்களுடைய வெறுப்பா இருந்தாலும் சரி பிரியமா இருந்தாலும் அளவோடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தொடர்புகளும் அது இந்த பூமி உள்ளவரை அது நிலைக்கும் நீடிக்கும் வளரும் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்படிப்பட்ட பண்புகளோடு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. எந்த நிலையிலும் யாருடைய வெறுப்பையும் சம்பாதிக்கக்கூடிய அந்த சூழலை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. எல்லா நிலையிலும் மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அந்த அளவோடு வாழக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவருடைய துவாவையும் ஆதரவு வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.